ஐம்பது கோடி வாங்குறானுங்க.
ஆமா, ஆமாங்க.
அவனுக்கு என்ன வீடு நினச்சா வாங்கலாம். ஒரு படத்தை நடிச்சாங்கன்னா வீடு வாங்கலாம்.
ம்.
போயாஸ் கார்டன் இல்லை வேறு எந்த கார்டன் வேணாலும் போய் வாங்கலாம். சினிமாக்காரனுங்க, அரசியல்வாதிங்க, பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் வச்சுக்கிற காசெல்லாம் நம்ம ஆயுளுக்கு பத்து ஜென்மம் எடுத்த பிறந்து வளர்ந்தாலுமே சம்பாதிக்க முடியாது, பார்க்க முடியாது.
ம். ஆமாமா.
சம்பாதிக்கிறது இல்லை, பார்க்க முடியாது.
அது வெளிய தெரிஞ்சது அந்த அளவுக்கு இருக்கும்போது, தெரியாதது எந்த அளவுக்கு இருக்கும்.
ஆ பாருங்க இப்போ நூற்றி ஆயிரத்தி இரநூறு கோடி, நூற்றி இருபது கோடியா இப்போ ஃப்ளைட் வாங்கியிருக்கிறான் பாருங்க சூர்யா.
யாருங்க? ஆ, ஆ.
தனி விமானம்,
தனி விமானம்.
தனி விமானத்தில் அப்படி எங்கே வேணால் போய் பறக்கிறதுக்கு.
அவன் அவன் இப்போ அவன் தான் இப்போ மும்பையில போய் செட்டில் ஆயிட்டானுங்களே.
அது ஆ அங்கே போயிட்டு அதுக்கு தான் வாங்கியிருக்கிறானுங்க.
டக்கு டக்குன்னு வந்துட்டு போறதுக்கு.
ஆ வந்துட்டு போகிறதுக்கு எவன் அங்கே தள்ளிட்டு போயிட்டான். இங்கே வந்து அம்மா அப்பா அம்மா அப்பான்ட்டு அவனை பிடிச்சி அங்கே தள்ளிட்டு போயிட்டான்.
ஆ, ஆ, ஆ,
அப்புறம் இப்போ அவன் அங்கேருந்து வர்றதுக்கு வழி இல்லை. உங்களுக்கு ஷூட்டிங் வர்றது, மெட்ராஸ் வர்றது, அப்புறம் நல்லது கெட்டதுன்னா பொள்ளாச்சி கோயம்புத்தூர் தான் அவனுக்கு சொந்தக்காரன் இருக்கானே, எல்லாம் வரணுங்களா?
ஆ. அதான் ஏதாவது ஒண்ணுன்னா வர வரணும் போகணும். அது
அதனால நினச்ச நேரத்தில் ஃப்ளைட் இருக்காது.
ஆ, ம்.
அப்புறம் இவன் வேலையும் எப்படி, அதனால இதாக இருந்ததுன்னா அங்கே இப்போ அங்கே நிறுத்துறதுக்கு வாடகை, அப்புறம் பறக்கிறதுக்கு ஒரு வாடகை, அவ்வளோதான்.
அதான் அதாங்க.
இந்த இது சொந்த வண்டி வச்சுக்கிட்டு காரில் போகிற மாதிரி தான்.
அதான் அதாங்க.
நினச்சா வரலாம், எப்போ வேணால் போகலாம், எப்போ வேணால் வரலாம்.
இப்ப அவங்க வசதிக்கு தான் பாக்குறாங்க. இப்ப காசு பணமா பாக்குறாங்க.
ஆ வந்தால் காசு தான் குப்பையான கிடக்குதுங்களா? காசு பனியன் வேஸ்டாட்டு கிடக்குது. அவனுக்கு என்ன பண்ண போகிறான்?
வாயை திறந்தா கோடி கணக்கு தான் பேசுறாங்க.
ஆமாம். அப்புறம் அவனுக்கு ஏதோ ஒரு படத்துக்கு அப்புறம் அத்தனை கோடி வாங்குறானுங்க. அப்படி என்ன ஒரு வருஷத்துக்கு நாலு படம் நடிச்சா போதுங்க.
ம். அதான் அதாங்க.
நூற்றம்பது கோடிங்கிறானுங்க, நாலு படம் நடிச்சா என்ன ஆச்சுங்க?
வருஷத்துக்கே ஆயிரம் கோடி சம்பாதிக்கிறாங்க.
ஆ.